எப்படி இருக்கு?
ஏன்னா இன்னைக்கு வியாபாரம் கொஞ்சம் பரவாயில்லண்ணே.
சந்தை எத்தனை மணிக்கு கூடுச்சு இன்னைக்கு?
இன்னைக்கு சந்தை வந்து 1 மணிக்கே கூட்டுருச்சுண்ணே.
1 மணிக்கு.
ஆமா,
ஆடுகள் வரத்து அதிகமா, செம்மறி வரத்து அதிகமா?
செம்பரி வரத்தம் தான் அதிகம். ஆனா செம்பரி விலை இன்னைக்கு தியா விற்கிறேன். ஆமா, பட்டணங்குட்டி பொட்டுக்குட்டிலாம் நல்லா நல்ல விலைக்கு விற்கி விலையில யாரும் கொஞ்சம் விட்டு தர மாட்டேங்காங்க.
சரி சரி சரி.
18 ரூபாய்க்கு வீட்டு குட்டி வந்து 18,500 19 ரூபாய்க்கு தான் தீருது இன்னைக்கு விலைக்கு விலை.
ஓ, அவ்வளோ விலை இருக்கு.
ஆமா, இன்னைக்கு விலை நல்லா தான் இருக்கு.
வாங்குறதுக்கு ஆள்கள் சம்சாரிகள் வந்திருக்காங்களா?
வியாபாரி நல்லா வந்திருக்கு, கறிக்கடைக்காரங்க நல்லா வந்திருக்காங்க, நல்லா விற்கிறேன் இன்னைக்கு.
சரி சரி. இந்த குட்டியை பத்தி சொல்லுங்க. இதென்ன கன்னி குட்டி ஒன்று கையில் வச்சிருக்கீங்க?
ஆமா, கன்னிக்குட்டி ஒரு சீல் குட்டிக்கு போகுதுண்ணே.
சீர் கொடுக்குறீக்கா?
ஆமா, சீலுக்கு.
அப்படியா? சின்ன குட்டியா இருக்கு.
ஆமா, இதை வாங்கிக்கிடுவாங்க.
சரி, நீங்க வளர்த்தது.
ஆமாம், வீட்டில் இன்னும் 8 குட்டி கிடக்கு.
வீட்டுல எத்தனை குட்டிகள் கிடக்கு? 8 குட்டி. இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டியெல்லாம் வாங்கி வளர்க்குறீங்க? எப்படி விற்பனை கொண்டு வர?
இது ஒரு வருஷம் வாங்கி
நீங்க வாங்கி ஒரு வருஷம் ஆச்சு. நீங்க வாங்கச்சுல என்ன விலைண்ணே?
வாங்கும்போது 3000 ரூபாய்க்கு வாங்கினேன்.
3000 ரூபாய்க்கு ஒரு குட்டி. இந்த சந்தையில தான் வாங்குனீங்க.
இதில் வாங்கினேன்
இப்போ 8 மாசம் வளர்த்துருக்கீங்க. இப்போ இது என்ன விலைக்கு கொடுத்துருக்கீங்க?
16,500.
16,500. பல்லு போட்டிருக்காதுல்ல?
பள்ளி தான் போட்டிருக்கு.
இப்பதான் போட்டிருக்கு. 16,500 கொடுத்துருக்காங்க. நல்ல ஆட்டுக்கும் போட்டுக்கலாம் போலுக்க, நல்ல வளப்பா இருக்க.
நல்லா கையை கடிக்கிட்டு இருக்காரா?
ஆனா மொத்தம் எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கு?
மொத்தம் 50 குட்டினே.
50 குட்டி. 50 குட்டின்னா பண்ணைக்கு போதா எப்படி வளர்க்குறக்கா?
இல்லை, வளர்ப்புக்கு 50.
எல்லாம் வளர்க்குறதுக்கு தான்.
ஆமாம்,
சரி, எல்லாம் எத்தனை மாசம் குட்டியெல்லாம் வாங்கியிருக்கீங்க?
பூரா 3 மாதம் 3.5 மாதம் குட்டி.
ஓ, எல்லாமே பொட்டு குட்டி தான், கிடா குட்டிகள் தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, எந்த ஊர் போகுதுண்ணே?
இது ரெட்டி வெட்டி பக்கம் கலிங்கப்பட்டி போகுது.
ரெட்டியாப்பட்டி பக்கம் கலிங்கப்பட்டி. ஒரு ஜோடி என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
ஜோடி மூணு தரமாக கிடக்கு.
ஓ, குறைஞ்ச தரம் என்னது?
குறைஞ்ச தரம்னா 12 ரூபாயில கிடக்கு, 13 ரூபாயில இருக்கு.
சரி, கூடுனது 12, 13, 14 அந்த தரத்துல அடக்கு. சரி, இந்த சந்தைக்கு வந்து குட்டி வாங்கணும்னா எத்தனை மணிக்கு வரணும்ண்ணே? வெள்ளிக்கிழமை சந்தைக்கு
மதியம் 1 மணிக்கு, மதியம் 1 மணிக்கு வரணும்.
ஒரு மணிக்கு சந்தை ஸ்டார்ட் ஆயிரும்.
ஆமாம்,
சரி, எத்தனை குட்டிகள் வாங்கணும்னு வந்தீங்க? எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
நம்ம 6 குட்டி வாங்கன்னு வந்தோம்.
எல்லாமே சின்ன சின்ன குட்டிகளா கையில வச்சிருக்கீங்களே.
ஆமாம், வளர்ப்புக்கு தானே.
வளர்ப்புக்கு இது எல்லாமே இப்போ கிடா குட்டிகள் தானா?
எல்லாம் கடா குட்டி தான்.
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும் நீங்க கையில வச்சது?
இன்னும் ஒரு 8 மாதம் இருக்கும்ண்ணே. 2 மாதம்.
2 மாசம்.
ம் ஆமாம்.
சரி, நல்லா இருக்கு. எல்லாமே சூப்பர் சூப்பரா குட்டிகளா பிடிச்சிருக்கீங்க. சரி, ஜோடி என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
ஜோடி 12,000 ரூபாண்ணே.
12,000 ரூபா. ஒரு குட்டி 6,000 ரூபா உழுது.
6,000 ரூபா கிடைச்சல.
எப்படி விலை சொன்னாங்க? எப்படி விலை குறைச்சிங்க?
அவங்க ரேட்டு 15,000 ரூபா சொன்னாங்க.
சரி, 3000 ரூபா குறைச்சிருக்கீங்களா?
நம்ம 12,000 தான் வாங்கினோம். ஆமாம்
அப்போ ஜோடிக்கு 1500 1500 குறைச்சிருக்கீங்களா?
ஆமாம், 1500 1500 குறைஞ்சிருக்கும்.
நீங்க நினைச்ச விலை வந்துட்டா எப்படி?
நம்ம நினச்சதான் வந்தோம்.
சூப்பர். இதெல்லாம் எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? எப்படி விற்பனை கொண்டு வருவீங்க?
நம்ம வந்து ஒரு வருஷம் வளர்ப்போம் பக்ரீத்துக்குண்ணே.
எப்படின்னா? ஓ, இப்போ வாங்கியிருக்கீங்க. என்ன ஒன்று ஒரு மாசத்துல பக்ரீத் வரப்போகுது.
ஆமாம், பக்ரீத். ஆமாம். இல்லை இல்லை, அடுத்த வருஷத்துக்கு.
இந்த வருஷத்தை தாண்டி அடுத்த வருஷம்.
அடுத்த வருஷத்துக்கு.
அப்ப ஏற்கனவே இந்த பக்ரீத்துக்கு நீங்க வாங்கி வளர்த்துருக்கீங்களா?
ஆமாம், வாங்கி வளர்த்து விற்றுருக்கோம்.
ஓ, வாங்கி வளர்த்து விற்பீங்க.
ஆமாம்,
ஏன்னா இந்த மாதிரி குட்டிகளை வாங்கி வளர்த்து வித்தா லாபம் இருக்கா?
லாபம் இருக்குண்ணே. ஆமாம்,
இப்போ 6 ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னா அடுத்த வருஷம் வித்தீங்கன்னா எவ்வளவு?
நம்ம எப்படி ஒரு 30 ரூபா அதுக்கு மேலே தான் போவோம்.
அப்போ எல்லா தீவனமும் போக ஒரு 15 ரூபா கிடைக்குமா?
ஆமாம், கிடைக்கும் குட்டிக்கு.
ஆஹா, சூப்பர். ஜோடி என்ன விலைக்கு முடிஞ்சது அண்ணா? ஒரு நிமிஷம். ஜோடி என்ன விலைக்கு முடிஞ்சது?
முடியல, ரிட்டர்ன் கொண்டு போகிறோம்.
ரிட்டர்ன் கொண்டு போறீங்க. ஏன் விலை இல்லையா?
விலை இல்லை.
என்ன விலை சொன்னீங்க?
விலை வந்து 13 ரூபா சொன்னோம் ஜோடி.
சரி, 13 சொல்லி அண்ணா வாங்க.
10 ரூபாய்க்கு கேட்டாங்க.
10 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஆமாம், நாங்கள் திருப்பி கொண்டு போகிறோம்.
சரி சரி. என்ன விலை வந்தா கொடுத்துருப்பீங்க?
விலை 12 ரூபான்னு வந்தால் கொடுத்துருப்போம்.
கொடுத்துருக்கலாம்.
ஆ.
அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
அருப்புக்கோட்டை பக்கத்தில்.
அருப்புக்கோட்டை பக்கத்துல. அருப்புக்கோட்டையில சந்தை இருக்க
அது நம்மளுக்கு குட்டி குட்டி கொஞ்சம் பிரியம்.
இந்த மாதிரி குட்டிகள் வரல. சரி, இது ரெண்டும் என்ன விலைக்கு முடிஞ்சது?
இது 12 ரூபாய்க்கு முடிஞ்சது.
12,000.
ஆமாம்,
வியாபாரி எவ்வளவு சொன்னாங்கண்ணே?
வியாபாரி 14 18 இப்படியெல்லாம் இருக்குது.
இது எவ்வளவு சொன்னாங்க?
இது வந்து 14 ரூபா சொல்லுவாங்க. 14.
14 சொன்னாங்க. எவ்வளவு விலையை குறைச்சிங்க?
நாங்கள் 2 ரூபா குறைச்சோம்.
அவ்வளவுதான். குட்டிக்கு 1000 ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஆமாம்,
சரி, இது என்ன தேவைக்காக வாங்கிட்டு போறீங்க? இதெல்லாம் வளர்க்குறதுக்குன்னு எல்லாரும் வெள்ளாடு வாங்கலாம்.
இது வளர்க்கறதுக்கு ஆசைப்பட்டு வளர்க்குறது. இல்லை, நம்மளுக்கு பொட்டு குட்டி உள்ள கொஞ்சம் பிரியம்.
அப்படியா? இல்ல வளர்த்து எப்போ விற்பனைக்கு கொண்டு வருவீங்க?
அதை கொஞ்சம் நம்ம வளர்த்தப்பட்டாலும் கொஞ்சம் பெரிய ஆனாலும் விற்றுக்கிட வேண்டியது.
இல்ல சிலர் வந்து இந்த பக்ரீத்தை கணக்கு பண்ணி விற்பாங்களே, அதான் கேட்டேன்.
ஆனால் நம்ம அப்படிலாம் இல்லை, நல்லா வளர்த்து முட்டுக்கடாய் கூட அனுப்புவோம்,
முட்டுக்கடாயை கூட பயன்படுத்திக்கலாம்.
பயன்படுத்தலாம். இந்த பொட்டு குட்டி அதுக்கு தான் பயன்படுத்தும்.
சரி சரி. நீங்க இந்த ரெண்டு குட்டிக்கு என்ன எஸ்டிமேட் போட்டீங்க? என்ன விலை தான் கொடுக்கலாம் அப்படின்னு?
இங்கே தீயா இருக்குது சார். இந்த குட்டிக்கு மட்டும் 1000 ரூபா, ஒரு குட்டிக்கு 1000 ரூபா ரேட் அதிகமாக தான் இருக்குது.
இந்த குட்டி விலை பயங்கரமா இருக்குண்ணே.
பொட்டு குட்டி விலை வந்து அதிகமாக தான் இருக்குது.
ஏன் அப்படி, என்ன காரணம்?
எல்லாம் இதை தான் விரும்பி வாங்குறாங்க.
ம்
வளர்க்குறதுக்கு முட்டுக்கடாய்க்கு வாங்குறாங்க.
ம் எல்லா மக்கள் பூரா ஒரே இடத்துல போய் குமிறாங்க. ஏன்னா இந்த குட்டியில.
ஆ ஆ ஆமாம் சார், ஆமாம் சார்.
சரி, நீங்க தான் வித்திருக்கீங்களா? அப்போ அண்ணாச்சி தான் வித்திருக்காங்க. எத்தனை குட்டிகள் இன்னைக்கு விற்பனைக்கு கொண்டு வந்தீங்க நீங்க?
ஒன்று தான் கொண்டு வந்தோம்.
வீட்டுல உள்ள வளர்ப்பா? அப்போ வீட்டுல எத்தனை குட்டிகள் கிடக்கு?
40 குட்டி எடுக்கும்.
40 குட்டியில இந்த ஒரு குட்டியை விற்கிறதுக்கு கொண்டு வந்தீங்க.
இது பெருசு, அது பொடி.
அதுக்கப்புறம் பொடி குட்டி. சரி, இது என்ன விலை சொன்னீங்க முதல்ல?
18 ரூபா உடச்சோன்னா 16 ரூபாய்க்கு கொடுத்துருக்கு.
சரி, 16 ரூபாய்க்கு கொடுத்துருக்கு. சரி, இதுல பல்லு போட்டா பல்லு போடலையா?
வந்து 6 பல்லு.
6 பல்லு. என்ன தேவைக்காக வாங்கிட்டு போறாங்க அண்ணன்?
அவங்க 6 பல்லு தான்.
அறுப்புக்கு. அறுப்புக்குன்னா இது எத்தனை கிலோ இடம் இருக்கும்? 16,500 ரூபாய்க்கு வாங்கிட்டு போறாங்கன்னா 20 கிலோவுக்கு மேல.
20 கிலோக்கு மேலே தான் வரும்.
அப்ப அவங்களுக்கு ஓரளவு பரவாயில்ல, அனுசரிச்சு கட்டிட்டு. இன்னைக்கு எப்படி இருக்கு சந்தை நிலவரங்கள்லாம்?
இன்னைக்கு சமதான்.
சபதம். அப்ப இன்னைக்கு வளர்ப்புக்கு வாங்குறவங்க வாங்கிடலாம் வந்தா. ஆனா இது என்ன ரகம்ண்ணே குட்டி?
இது மயிலம்பாடி.
மயிலம்பாடியில அடிகருப்பு பார்த்திருக்கேன். இது அடிகருப்பு இல்லாத மயிலம்பாடினா அடியில கருப்பு இருக்குமே.
எப்படி எப்படி? அது மயிலம்பாடி கருப்பு இல்லாத மாடு.
கருப்பு இல்ல, சூப்பரா இருக்கு. இதெல்லாம் எத்தனை வருஷத்து குட்டினே? பல்லு போட்டா?
இது வந்து பல் போடலை.
பல்லு போடாத குட்டி. அப்போ ஒரு வருஷத்து குட்டி தான்.
ஆமாம், ஒரு வருஷம் குட்டி தான்.
சரி, மொத்தம் நீங்க வாங்கியிருக்கீங்களா விற்க கொண்டு வந்தீங்களா?
இதை விற்க கொண்டு வந்திருக்கோம்.
எத்தனை குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
இந்த ரெண்டு குட்டி கொண்டு
இது ரெண்டு தான். அப்ப வீட்டுல உள்ள குட்டியா?
வீடு உள்ள
சரி, இந்த குட்டியெல்லாம் எத்தனை மாசம் குட்டியா வாங்குனீங்க வீட்டுல?
இது அதாவது ஒரு 3 மாதம் குட்டியாக வாங்கினது.
3 மாசம் குட்டி. ரெண்டு குட்டியை சேர்த்து 4 நாள் 8 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க 3 மாசம் குட்டியை.
ஆமாம் ஆமாம்,
இப்போ இதை ஒரு வருஷம் வளர்த்துட்டீங்க, என்ன விலை சொல்றீங்க?
வளர்த்துருக்கு. ஒரு 45 ரூபா சொல்லுவோம்.
ரெண்டையும் சேர்த்து 45,000 சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம்,
என்ன விலை கேட்கறாங்க? முடிஞ்சிட்டா முடியலையா?
முடியலை, உள்ளே போகுது.
உள்ள போகுது. 45 ரூபாய்க்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க ஒரு வருஷம் வளர்த்துட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, நல்லபடியா விற்கட்டும், உள்ள போயிட்டு வாங்க.
3 பொட்டுக்குட்டி. ஆனா பல்லு போட்டா பல்லு போடலையாண்ணே?
பல்லு என்ன போடல, ஒரு பல்லு.
பல்லு போடலைன்னா எத்தனை வருஷம் குட்டி இருக்கும் அது?
இது ஒரு மச்சாண்ட தான் கேட்கணும்.
ஒரு வருஷம் இருக்குமா?
ஒரு 8 மாதம் குட்டி இருக்கும்.
8 மாசம் குட்டி இருக்கும். 3 சேர்த்து என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
40 ரூபாண்ணே.
40. 3 சேர்த்து 40ன்னா வியாபாரி என்ன சொன்னாங்க? எவ்வளவு விலை குறைச்சிங்க? எப்படி?
45 ரூபா சொன்னோம்ண்ணே.
5000 ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஆமாண்ணே. 5 ரூபா குறைச்சி 40
சரி, இது என்ன தேவைக்காக வாங்கிட்டு போறீங்க? வளர்ப்புக்கா?
ரூபா நம்ம கொடுத்துருக்கோம்ண்ணே, ஏற்றி விடுறதுக்காண்டி போயிட்டு.
நீங்க தான் கொடுத்துருக்கீங்க. சரி, இன்னைக்கு எப்படிண்ணா இருக்கு வியாபாரம்? எப்படி இருக்கு? எவ்வளவு குட்டிகள் கொண்டு வந்தீங்க சந்தைக்கு?
மொத்தம் 4 கொண்டு வந்தோம்ண்ணே.
சரி
4 இது 3 ஒரு கிடாய், பெரிய கிடாய் ஒன்று.
சரி சரி,
மொத்தம் 5. 4 கொண்டு வந்தோம், 4 3 வித்துருச்சு.
பரவாயில்லாத விலைக்கு வித்துட்டு. சரி, இன்னைக்கு சந்தையில குட்டிகள் வரது நல்லா இருக்கா?
நான் வரதும்
2 குட்டிய போட்டிருக்கீங்க தொல்லை.
ரெண்டு குட்டினே.
இது வெள்ளாட்டம் குட்டியா?
ரெண்டு குட்டினே. விளையாட குட்டினே.
இது ரெண்டும் பொட்டை குட்டியா கடா குட்டியா?
கிடா குட்டினே.
ரெண்டுமே கடா குட்டி.
கிடா குட்டி.
ரொம்ப சின்ன குட்டியா இருக்கு, பால் போட வேண்டி இருக்குமோ?
இல்லண்ணே, கொலை கடிக்கும்.
வேற கடிக்கும்.
வேற கடிக்கும்.
சரி, என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க ரெண்டையும்?
500.
9500. 9500ன்னா அவங்க வியாபாரி என்ன விலை சொன்னாங்க? எப்படி?
அவங்க வியாபாரி 15,000 சொன்னாங்க.
சரி,
இப்போ பேசி வச்சு வாங்கியிருக்கு.
எப்படி இந்த விலையை குறைச்சிங்க இவ்வளவு விலையா?
கொஞ்சமா பேசி பிறகு இருக்கு.
போயிட்டு போயிட்டு திரும்ப திரும்ப வந்து
சரி, அப்போ முத விலை என்ன வச்சீங்க?
முதல் விலை 7 ரூபாய்க்கு கேட்டோம்.
ரெண்டையும் சேர்த்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கூட்டி 9500 ஆயிட்டு.
ஆமா, கொஞ்சமா கூட்டி முடிச்சிருக்கு.
9,500க்கு வாங்கியிருக்கு.
சரி, இது பரவாயில்லையா இந்த விலை?
அவங்களும் கொஞ்சம் இறங்கி வந்தாங்க.
விலை கடுப்பு தான்.
கடுப்பு தான்.
விலை கடை தான்.
அப்ப இன்னும் எவ்வளவு குறைக்கணும்னு பாத்தீங்க?
முதல் 1000 ரூபா கூட, குட்டிக்கு 1000 ரூபா கூட.
குட்டி 1000 ரூபா கூட.
குட்டிக்கு 1000 ரூபா கூட. சரி, இதை எப்படி ஆசைக்கு வளர்க்குறீங்களா எப்படி?
ஆசைக்கு தான் வாங்கினது, இல்லாட்டி வேண்டான்ட்டு
ஆசைக்கு தானே. ஆசைக்கு.
சரி
சரி.
அதுதான் சிவகாசில இருந்து வரோம்.
சிவகாசில இருந்து வந்திருக்கோம்.
சரி சரி.
சிவகாசில இருந்து குட்டி வாங்குறோம்.
சிவகாசி, சிவகாசி நேயர்கள் நம்ம சப்ஸ்கிரைபர்கள்
ஆமாண்ணே. ஆ.
எல்லாம் சேர்த்தா 2 4 5 கிடக்கும். 4 தான் கிடக்கு. 4 குட்டி சேர்த்து 24. எல்லாமே கடா குட்டிகள் தானா? சரி சரி சரி. எத்தனை வருஷம் நான் வளர்ப்பீங்க? 3 மாசம் தானா? ரொம்ப குறைவா இருக்கு.
அவ்வளோதான், அதுக்குள்ளே கழிச்சிருவோம் நாங்கள்.
அப்படியா? 3 மாசம் வளர்த்தா நமக்கு லாபம் கிடைக்குமா?
லாபம் கிடைக்கும்.
கிடைக்கும். தம்பி, ஆடு வாங்க வந்தே விற்க வந்தியா?
விற்க.
விற்க வந்தியா? எத்தனை குட்டி கொண்டு வந்த இன்னைக்கு?
ரெண்டு ஆடு
2 ஆடு. உன் வீட்டுல உள்ளதா?
வாங்கிட்டு வந்தோம்.
வாங்கிட்டேன்.
வாங்கி வந்திருக்கீங்க. இப்ப இன்னொரு இடத்துல வாங்கி இங்க விற்க வந்திருக்கீங்க.
ஆமா, இங்க வைக்க வந்தோம்.
வித்தாச்சா?
வித்தாச்சு.
நல்ல லாபம் கிடைச்சதா?
1000 ரூபா அது சேர்த்து விட்டோம்.
பரவாயில்லையா, லாபம் சம்பாதிச்சிருக்கானே குட்டியன்.
7,000க்கு வாங்க, 8,000க்கு வித்தோம்.
உன் பேர் என்னப்பா?
சொல்லு.
உன் பேர் என்ன?
அத்விக்.
அது கோயில்பட்டி. சரி, என்ன நல்ல நல்ல கடாவை பிடிச்சிருக்கீங்களே, சொல்லுங்க.
ஆமாம், 20 ரூபான்னு சொன்னாங்க, 15 ரூபான்னு சொல்லி வாங்கியாச்சு.
20 சொல்லி 15, அது கிடா
ஆமாம், கிடா எவ்வளோ? 17 சொல்லி 15.
17 சொல்லி 15.
ஆமாம்,
சரி, என்ன தேவைக்காக வாங்கிட்டு போறீங்க?
கோயிலுக்கு ஃபங்க்ஷன்.
கோயில் ஃபங்க்ஷனுக்கு.
ஆமாம்,
எத்தனை கிலோ கறி இருக்கணும்னு எதிர்பார்த்து வந்தீங்க? என்ன எஸ்டிமேட்ல வாங்கணும்னு வந்தீங்க அதை சொல்லுங்க.
50 கிலோ.
50 கிலோ கறி எஸ்டிமேட்டு. என்ன பிரைஸ்ல இருக்கணும்னு எதிர்பார்த்தீங்க? 30 ரூபாக்குள்ள பாத்தீங்க. அந்த மாதிரி அமைஞ்சிட்டா?
என்ன தம்பி நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு அண்ணாச்சி.
பார்த்து ரொம்ப நாள் ஆச்சே.
ஆமா, 2-3 வாரம் வரல எலெக்ஷனால.
அப்படியா?
ஆமா, இப்ப போன வாரம் இந்த வாரம் தான் வந்திருக்கு.
சரி, இன்னைக்கு குட்டிகள் வாங்கியிருக்கீங்களா கொண்டு வந்தீங்களா?
ஆமா, இன்னைக்கு ஒரு 80 குட்டி வாங்கியிருக்கோம்.
வாங்கியிருக்கீங்க.
ஆமா, நாங்க சொரண்ட பக்கம் கலிங்கப்பட்டி போகுது.
எந்த ஊருக்கு வாங்கியிருக்கீங்க? சரி, இன்னைக்கு எப்படி இருக்கு வியாபாரம்? எப்படி இருக்கு?
இன்னைக்கு வந்து குட்டி நிறையா, சம்சாரி வரல, கடைசி வழி கோயில் குளத்துக்கு போயிட்டாங்க.
சரி, சம்சாரி வரலன்னா அப்போ விலை ஏற்ற முடியாத.
ஆமா, விலை கொஞ்சம் தோதுவா தான் இருந்துச்சு.
அப்போ இன்னைக்கு வந்தா சௌரியமா கொஞ்சம் வாங்கிக்கலாம்.
ஆமா ஆமா, வாங்கிக்கலாம்.
ஆனா இது ஒண்ணுதான் வாங்குனீங்களா?
ஒன்றுக்கு ஒரு கடை
எதுக்காக இந்த ஒரு கடை வாங்கியிருக்கீங்க?
வளர்ப்புக்காண்டி, ஆட்டுக்கு போடுறதுக்காண்டி.
ஆட்டுக்கு.
ஆட்டுக்காண்டி.
ஆடு எவ்வளவு ஆடு வச்சிருக்கீங்க?
ஆடு 20 ஆடு இருக்கு.
20 ஆடு. 20 ஆடுக்கு இது காணுமா? இன்னொரு கடை வாங்கணுமா?
இன்னொரு கடை வாங்கணும். ஒரு கடை கிடக்கு வீட்டில்.
சரி, இது பல்லு போட்டா பல்லு போடலையானே?
ரெண்டே பல்லு.
ரெண்டே பல்லு. இந்த ஆட்டுக்கு வாங்குறது எத்தனை பல்லு இருந்தா நல்லா இருக்கும்?
2 பல்லுக்கு மேலே இருந்தால் தான் நல்லா இருக்கும். 2 பல்லு 4 பல்லு இருக்கும்.
நல்லா போடும். சரி, இது என்ன விலை சொன்னாங்க? என்ன விலைக்கு முடிஞ்சது?
17 சொன்னாங்க, 14 முடிஞ்சிருக்கு.
சரி, 14, 1000 ரூபா தான் குறைக்க முடிஞ்சது. சரி, இதை வளர்ப்புக்குன்னு ஆசைக்கு வாங்கிட்டு போறீங்க. எடை கணக்கு பண்ணாலும் நம்ம வாங்கின விலை வந்துருமா?
வரும் ஒரு 1000 ரூபா முன்ன பின்ன தான் இருக்கும்.
வரும், இருக்கும். பிடிச்சிருக்கு, அதனால வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்.
செவல்பட்டி. எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
இது என் கூட்டி திருப்பி ரிட்டர்ன்
ஏன் விலை இல்லையா? ஜோடி என்ன விலை சொன்னீங்க?
15,000.
15. எவ்வளவு கேட்டாங்க?
12.
12. 13 வந்தா விட்டுருப்பீங்களா? 14 வந்தா? 15ன்னா 15 தரான். ஜோடி 15 ரூபா. நல்லா பெரிய குட்டி, 4 5 மாசம். ரெண்டும் குறால் 14,500. வளர்ப்புக்கா கடைக்கு. இடம் எவ்வளோ வரும்? 14,500னா
நல்லா பேசு, உன் டிவியில வருவப்பா. நல்லா முகத்தை எடுங்க, அவனையும் சேர்த்து எடுங்க.
21 கிலோ இருக்குமாப்பா ரெண்டும் சேர்த்து?
ஆமா, 21 கிலோ இருக்கும்.
14 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
14,500.
14,500. 21 கிலோன்னா பரவாயில்ல.
வாங்கலாம்.
ரெண்டும் சேர்த்து 6,000மா?
7000 சொன்னாரு, 6000.
அவங்க சொன்னது 7,000 சொன்னாங்களோ?
சம்பத்து பாட்டியா? அவங்க சொன்னது 7000.
7,000 சொன்னாங்க. குட்டிக்கு 500 ரூபா குறைச்சி 6,000 வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், ஒன்று கடை குட்டி, ஒன்று போட்டது.
ரெண்டு பொட்டை குட்டியா கிடா குட்டியா? ஒரு கிடாய் ஒரு பொட்டை. இந்த மாதிரி இந்த சைஸ்ல குட்டி வாங்கியிருக்கீங்களே, எதுக்காக?
வழக்கு தான்.
வளர்க்குறதுக்குன்னா கொஞ்சம் சின்ன சைஸா இருக்க இன்னும்.
இல்லை, இது கொலை கடிக்கும்.
ஓ, இது குலை கடிக்கும்.
ஆமாம், இது கொலை கடிக்கும். இது 2 குட்டி சேர்ந்து வாங்கியிருக்கு. ஒரு குட்டி நமக்கு காசாயிரம், ஒரு குட்டி லாபம் தானே,
ஒரு கிடா குட்டியை வளர்த்தீங்கன்னா அந்த காசை எடுத்துடலாம்.
லாபம் தானே. ஆமாம், ஒரு 5 மாதம் வளர்த்தாச்சுன்னா பாதி பாதி கிடைக்கும்.
சரி, அப்படி கிடைக்குமா?
ஆமாம்,
இல்ல இது அனுபவத்துல சொல்றீங்களா இல்ல அப்படியா?
இல்லை அனுபவத்தில் தான் கிடைக்கும். நான் எப்பவும் இவ்வளோ இந்த தரத்தில் 3 ரூபா 3.5 ரூபாய்க்கு கொடுப்பேன்.
ஆடு குட்டி வாங்குவீங்க.
ஆமாம், நான் 5 மாதம் 6 மாதம் அதான் டைம்.
எத்தனை மாசம் வளர்ப்பீங்க? அதான் டைம்.
அதுக்கு மேலே ரொம்ப வளர்த்தாலும் காசு கிடைக்காது.
அதுக்கப்புறம் ஆ
மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு வருஷத்துக்கு வளர்க்கலாம்,
ஒரு வருஷம் அதோட வித்துருவீங்க.
அதோட வித்துருவோம்.